நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.
Kanchipuram Kamatchiamman கோவிலில் தங்கத்தேர் உற்சவம் விமரிசையாக நடைபெற்றது. சிவப்பு பட்டுடுத்தி மல்லிகைப்பூ, தாமரைப்பூ மாலைகள் அணிந்து தங்கத்தேரில் காமாட்சியம்மன் உலா வந்தார். தங்கத்தேர் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி கோஷத்துடன் தங்கத்தேரினை வடம் பிடித்து இழுத்து வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே கருவாழக்கரை கிராமத்தில் உள்ள காமாட்சியம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். மேலும் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.